அனைவருக்கும் அஹ், வணக்கம். அஹ், இன்று மேலே அஹ், அவசரமாக இந்த ஊடக சந்திப்பொன்றை அஹ், ஏற்பாடு செய்வதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. அஹ், செம்மணி அஹ், மனித புதக்குழி விவகாரம் தொடர்பாக அஹ், நேற்றைய தினமிருந்து அஹ், சில அஹ், புதிதாக எங்களுக்கான சில தேவைகள் இல்லாட்டி ஒரு அஹ், சில புது விடயங்களை அஹ், நாங்கள் சமூகத்துக்குள்ளே எங்களுடைய அஹ், மக்களுக்கு மத்தியிலேயும் இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு விழிப்புணர்வும் அதே நேரத்தில் சர்வதேச சமூகத்துக்கும் அஹ், சில நடக்கிற விடயங்களை பற்றி தெளிவூட்டல் அஹ், ஏற்படுத்த வேண்டுமென்றதுக்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றேன். அஹ், அனைவருக்கும் தெரியும், அஹ், கடந்த ஒரு சில வாரங்களாக அஹ், செம்மணி பிரதேசத்திலே இந்த அஹ், மனித புதைக்குழி அஹ், விவகாரத்திலே அஹ், சில அஹ், அஹ், நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்க இருக்கின்றது. இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேருடைய அஹ், எச்சங்கள் அஹ், கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம் வரும் வரைக்கும். இது சம்பந்தமாக தொடர்ந்தும் இந்த அஹ், அடையாளம் காணும் அஹ், அஹ், மனித எச்சங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகும் பொழுது எங்களுக்கு அவசரமாக சில அஹ், நடவடிக்கைகள் அஹ், அரசாங்க தரப்பினால் எடுக்கப்பட வேணும். அரசாங்க தரப்பினால் இந்த நடவடிக்கைகளை எடுக்க தவறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இது சம்பந்தமாக இந்த விடயத்தை சர்வதேச சர்வதேசத்துடைய கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போக வேண்டிய அஹ், ஒரு சூழல் வந்திருக்கின்றது. ஏனென்றால் இப்போ முப்பத்தி மூன்றுக்கு அதிகமான முப்பத்தி மூன்று அளவிலே எச்சங்கள் நேற்று தினமோட கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகும் இதுவரைக்கும் அந்த கண்டுபிடிக்கப்படுற அந்த அஹ், எச்சங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய வகையாக ஒரு அஹ், சிறிய ஒரு ஒரு தகர கொட்டிலோ இல்லாட்டி ஒரு நிரந்தரமான தகர கொட்டி கொட்டில் ஒன்றெண்டு போட்டிருந்தாலும் கூட நிரந்தரமாக அஹ், நிரந்தரமாக ஒரு ஒரு பாதுகாப்பாக அந்த அஹ், புதைக்குழிகளை தோன்ற இடத்திலே அந்த கண்டுபிடிக்கப்படுற அடையாளங்களை பாதுகாக்கக்கூடிய வகையான ஒரு பாதுகாப்பு அஹ், கொட்டில்கள், பாதுகாப்பான கொட்டில்கள், அது ஒரு செமி பெர்மனண்டாக இருக்கலாம், பெர்மனண்டாக இருக்கலாம். சில அந்த கொட்டில்களை அமைத்தால் மாத்திரம்தான் அதுகளை நாங்கள் பாதுகாக்க முடியும். அஹ், ஊடகவியலாளர்களுக்கு ஐந்து நிமிடம் மாத்திரம்தான் அஹ், இந்த அஹ், இடத்துக்கு போய் பார்க்கக்கூடியதாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நாள் முழு நாள் முழுவதும் அங்கே வேலை நடக்கின்றது. ஆனால் ஐந்து நிமிடம் மாத்திரம்தான் ஊடகவியலாளருக்கு போகக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அஹ், காணாம அஹ், ஆக்கப்பட்டவருடைய அலுவலகத்தினுடைய அறிக்கையின்படி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அஹ், போகலாம் என்று அஹ், சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்பொழுது ஒரு தரம் தான் ஒரு நாளைக்கு நாலரை மணி வரைக்கும் நாலரை மணிக்கு போகலாம். இதுவே கா- நான் நினைக்கிறேன் அஹ், கொக்கு தொடுவாயிலே இந்த அஹ், அஹ், இவ்- இவ்வாறாக கண்டெடுக்கப்பட்ட நேரத்தில் நான் நினைக்கிறேன் மூன்று தடவைகள் பத்தரை மணி, பன்னெண்டரை மணி, நாலரை மணி அளவிலே அஹ், அந்த ஊடகங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள போய் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்ப மாலையிலே ஒரே ஒரு தரம் தான். இப்ப இதிலே வந்து எங்களுக்கு பெரிய அளவான சந்தேகம் வருவதற்கான காரணம், நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஒரு அந்த பேக் ஒன்று, அதாவது ஒரு புத்தக பை போல தான் அதை பார்த்தா தெரிகின்றது. ஒரு புத்தக பை ஒன்று தெரி தெரிந்தெடுக்கப்பட்ட நேரத்திலும் கூட எங்களுக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவலினூடாக கிடைக்கப்பட்ட செய்தி என்னன்னு சொன்னால், அது உடனடியாக அங்கிருந்து அகற்றுமாறும் சில தகவல் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அங்கிருந்த ஒரு ஊடக நண்பர் அது உடனடியாக அந்த படம் பிடித்தபடியினால அது சமூகத்துக்குள்ளே வெளியிலே வந்திருக்கின்றது. இதுவரைக்கும் சிசிடிவி சிசிடிவி அந்த இடத்துக்கு பூட்டப்படவில்லை. அப்ப கொக்கு தொடுவாயிலே இந்த புதக்குழிகள் கண்டெடுக்கப்பட்ட நேரத்திலே சிசிடிவி பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் இப்ப இந்த இடத்திலே முப்பத்தி மூன்றுக்கு அதிகமான எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னும் சிசிடிவி கேமரா பூட்டப்படவில்லை. அப்ப இந்த விடயங்களை பற்றி அஹ், அரசாங்கம் ஏன் அலட்சியமான செயல்பாடிலே இருக்கிறார்கள் என்ற கேள்வி எனக்கு இருக்கின்றது. உடனடியாக கொக்கு தொடுவாயிலே செய்தது போல ஊடகவியலாளருக்கு ஒரு நாளைக்கு மூன்று தரம் போறதுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும். சிசிடிவி கேமராக்கள் உடனடியாக பூட்டப்பட வேண்டும். அந்த பிரதேசத்திலே பாதுகாப்பு உறுதி செய்யப்படக்கூடிய வகையாக அதிகமான பாதுகாப்பு அதிகாரிகளை அந்த இடத்துக்கு அஹ், அஹ், முன்வைக்க வேண்டும். அதே நேரத்திலே அஹ், அந்த இடத்திலே இருக்கிற அஹ், வளங்கள், அந்த இந்த அஹ், விசாரணைக்கு தேவையான அதிகமான வளங்களை அரசாங்கம் ஒதுக்க வேண்டும் என்றதை இந்த இடத்திலே பகிரங்கமாக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக நான் முன்வைக்கிறேன்.